Hi students, welcome to our academy. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சிக்ஸ்த்ல ஹிஸ்டரியில அடுத்த மூணாவது லெசன் பார்க்க போறோம், சிந்து சமவெளி நாகரிகம். ஓகே, இனிமேல் நான் வரக்கூடிய டீ டைம் பைட்ஸ்ல மட்டும் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம போன தடவை பண்ணியிருந்தோம். இது என்ன விஷயம் அப்படி அப்படின்னா, இதுக்கு முன்னாடி எடுத்த அதாவது இதுக்கு முன்னாடி எடுத்த என்ன டீ டைம் பைட்ஸ்ல என்ன லெசன் நம்ம எடுத்தோமோ அதுல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்டு நம்ம ஆரம்பிக்கலாம். அதுக்கு ஆன்சர் வந்து நீங்க கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஓகேங்களா? இப்போ போன தடவை எடுத்த நம்மளுடைய டீ டைம் பைட்ஸ்ல நான் ரெண்டு கொஸ்டின் கேட்கிறேன், அதுக்கு நீங்க ஆன்சர் பண்ணுங்க. ஒன்னு, மானுடவியல் ஆந்த்ரோபாலஜி அப்படிங்கிற வார்த்தை எந்த மொழி சொல்? இதுக்கு நீங்க ஆன்சர் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பொறிவரை அப்படிங்கிற ஒரு ஊர், ஓகே, பாறை ஓவியம் இருக்கும் பொறிவரை அப்படிங்கிற ஒரு ஊர் வந்து எந்த மாவட்டத்தை சேர்ந்தது? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த மாவட்டத்தை சேர்ந்தது? இதுல பழங்கால ஓவியங்கள் இதுல இருக்கும். ஓகே, எந்த மாவட்டத்தை சேர்ந்தது? இந்த ரெண்டு கொஸ்டின்ஸ்க்கும் கமெண்ட்ஸ் ஆன்சர் பண்ணி நம்ம அடுத்த லெசன் பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்து என்ன லெசன் அப்படி பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி நாகரீகம். ஓகேங்களா? அதாவது நம்மளுடைய ஹிஸ்டரியில நம்மளுடைய இந்தியாவுடைய நாகரீகமே எதுல இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா சிந்து சமவெளி நாகரிகம் தான் ஆரம்பிக்குது. இந்த சிந்து சமவெளி நாகரிகத்தை தான் இந்தியாவுடைய முதுகெலும்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் அதுல இருக்கக்கூடிய முத்திரைகள். ஓகேங்களா? முத்திரை இதன் மூலமா தான் அவங்க வணிகம் செஞ்சுக்குவாங்க. இதுதான் நம்மளுடைய இந்தியாவுடைய நாகரிகத்துடைய முதுகெலும்பு. இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் நாகரிகம் சிந்து அப்படின்னா சிந்து நதிக்கரையோரம் இருந்ததுனால சிந்து சமவெளி நாகரிகம் சொல்லுவாங்க. சிக்ஸ்த் புக்ல இருக்கும், நைன்த் புக்ல இருக்கும், 11th புக்ல டெப்தாவே இருக்கும். ஓகேங்களா? இப்ப அதுல முக்கியமானது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிக்சர் இருக்குது. என்ன அப்படின்னா இந்த சிந்து சமவெளி நாகரிகம் வந்து இந்தியாவிலேயே மிக பழமையானது. அதே மாதிரி உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இடங்களையும் மிக பழமையான நாகரிகம் எது அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் உலகத்திலே மிக ரொம்ப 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 பழமையான ஒரு நாகரிகம்னா மெசப்பட்டோமியா நாகரிகம் தான் சொல்லுவாங்க. ஈரான் ஈராக் பகுதியில் இருக்கும் மெசப்பட்டோமியா நாகரிகம், இதுதான் உலகத்திலே மிக பழமையான நாகரிகம். ஓகேங்களா? அதுக்கடுத்து பழமையான நாகரிகம் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் சிந்து சமவெளி நாகரிகம். அதுக்கடுத்து இன்னொரு பழமையான நாகரிகம், ரொம்ப காலம் நீடித்த ஒரு நாகரிகம்னா எகிப்து. ஓகேங்களா? எகிப்து நாகரிகம் சொல்லுவாங்க. கொஞ்சம் லேட்டரா இருக்கக்கூடிய நாகரிகம்னா சீன நாகரிகம். ஓகேங்களா? இதுதான் வந்து மொத்த நாகரிகங்கள். மொத்த 4 நாகரிகங்கள் இருக்குது. அதாவது சிந்து சமவெளி நாகரிகம் வருஷத்து ரொம்ப முக்கியங்க. 3300ல இருந்து 1900 வரைக்கும் நம்மளுடைய சிந்து சமவெளி நாகரிகம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, கால பீரியட் டைம்ஸ் இருக்கும். அதுல வந்து நம்மளோட சிந்து சமவெளி நாகரிகம் இந்த ரெண்டு நாகரிகத்திற்கும் கான்டெம்பரரி, மெசப்பட்டோமிய நாகரிகத்திற்கும் எகிப்து நாகரிகத்திற்கும் சமகாலத்தை சேர்ந்தது இந்த ரெண்டு நாகரிகம். ஓகேங்களா? இவர் தான் பார்த்தீங்கன்னா அந்த சிந்து சமவெளித்துல அகழ்வாராய்ச்சி செய்தவர். ஓகேங்களா? தகவல் பார்க்கலாமா? அடுத்து ஃபர்ஸ்ட் எப்பவுமே நம்ம ஹிஸ்டரியில ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாகரீகம், போன தடவை நான் சொல்லியிருந்தேன் மானுட வீதிங்கிற வார்த்தை எந்த மொழிச்சொல், அதே மாதிரி இங்க நாகரீகம் அப்படிங்கிற வார்த்தை வந்து லத்தீன் மொழிச்சொல். நாகரிகத்துக்கு இங்கிலீஷ் என்ன அப்படின்னா சிவிலைசேஷன். ஓகேங்களா? நாகரிகம்னா கல்ச்சர் சொல்லக்கூடாது, சிவிலைசேஷன், பண்பாடு தான் கல்ச்சர். ஓகே, அப்ப பார்த்தீங்கன்னா நாகரிகம் அப்படின்னா சிவிலைசேஷன் சொல்றாங்க. லத்தீன் மொழி சொல் சிவிஸ் என்கிற வார்த்தையிலிருந்து எடுக்கப்பட்டது. இதன் பொருள் என்ன அப்படின்னா நகரம் அப்படின்றது இதோட பொருள். ஓகே, நாகரிகம் அப்படின்னா லத்தீன் மொழி சொல். இது ஒரு என்ன மொழி சொல் அப்படின்னா லத்தீன் மொழி சொல். இதோட அர்த்தம் வந்து சிவிஸ். இதுக்கு என்ன பொருள்னா நகரம் என்று பொருள். ஓகே, நெக்ஸ்ட் இப்படிதான் தோண்டுவாங்க சொல்லியிருப்பாங்க, அதெல்லாம் விட்டுருங்க. அடுத்து வாங்க. எஸ், இது ரொம்ப முக்கியமானது. இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த அகழ்வாராய்ச்சி தான் யார் பண்ணுவாங்கன்னா அதுக்குன்னு தனியா டிபார்ட்மெண்டே இருக்கு. என்ன department? Archaeological survey of India அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்திய தொல்லியல் துறை. எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? 1861ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. இது இந்தியாவுக்கு சர்வே துறை. ஓகே, அதே மாதிரி தமிழ்நாடு ஆர்கியாலஜிக்கல் சர்வே டிபார்ட்மெண்ட் அப்படின்னு இருக்கும். அது எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டதுன்னா 1961ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. ஓகேங்களா? இதை யார் உருவாக்குனா அப்படி பார்த்தீங்கன்னா ஆக்சுவலா அலெக்சாண்டர் கென்னிங்கம் தான் உருவாக்கியிருப்பார். இவர் தான் இந்தியாவுடைய முதல் நிலவளவையாளர். ஓகேங்களா? என் தலைமையகம் எங்கு உள்ளது அப்படின்னா புதுடெல்லியில் அமைந்தது. ரொம்ப முக்கியமானதுப்பா. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, வெண்கல காலம் என்பது மக்கள் வெண்கலத்தாலான பொருட்களை பயன்படுத்திய காலம் தான் வெண்கல காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? வெண்கலம் அப்படின்னா அது ஒரு உலோகம், அதை பயன்படுத்திய காலத்தை வெண்கல காலம். அப்ப இதுல இருந்து என்ன சொல்லுவாங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகம் ஒரு வெண்கல காலத்தை சேர்ந்தது. நான் IVC சிந்து சமவெளி நாகரிகம் ஒரு வெண்கல காலத்தை சேர்ந்தது. வெண்கலம்னா பிரான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. ஓகே, பிரான்ஸ் ஏஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட், எஸ், அடுத்து பாருங்க, இதுதான் பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள். ஓகேங்களா? என்னென்ன ஊர்கள்லாம் எப்படி இருக்கு பாருங்க. இது இந்தியா. ஸோ சிந்து சமவெளி நாகரிகம் இந்தியாவிலையும் அதிகமா பாகிஸ்தான்ல தான் இருக்கும். ஓகே, அதிகமா பாகிஸ்தான் தான் இருக்கும். அது ஊர் பேர், இது முக்கியமான ஊர். ஓகேங்களா? இதுதான் ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஹரப்பா, காலிபங்கன், மித்தாய். ஓகேவா? இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மொஹஞ்சதாரோ, கோட்டிஜ், அம்ரி, இந்த மாதிரி நிறைய பகுதிகள் இருக்குது. இதெல்லாம் அதில் கிடைக்கக்கூடிய சான்றுகள். நைன்த்ல இதை பத்தி டெப்தாவே இருக்கும். ஓகேங்களா? அடுத்து சிந்து சமநாகரிகத்துடைய கட்டமைப்பு எப்படி இருக்குன்னா கீழ் நகரம் மேல் நகர அமைப்பு அப்படி இருக்கும். மேல் நகரத்தில் இந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? கோட்டைகள் இருக்கும், பெரிய பெரிய நிர்வாக பகுதிகள் இருக்கும், பெருங்குளம் இருக்கும். கீழ் பகுதியில சாதாரண மக்கள், பொதுமக்கள் வாழக்கூடிய இடங்கள் தான் கீழ் பகுதியாக இருக்கும். ஓகேங்களா? ரைட், இது ஒரு முக்கியமான ஒரு தகவல். இந்த சிந்து சம நாகரிகத்துக்கு முன்னோடி என்று சொல்லக்கூடிய ஒரு ஊர் எது அப்படின்னா மெஹர் அப்படி சொல்லுவாங்க. ஓகே, மெஹர்கர், அதுதான் சிந்து சமவெளி நாகரிகத்தின் முன்னோடி என்று சொல்லுவாங்க. ஏன் முன்னோடி அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சிந்து சமவெளி நாகரிகம் உருவாவதற்கு முன்கூட்டியே வந்து சிந்து சமவெளி நாகரிகத்துடைய ஃபர்ஸ்ட் பேஸ் இதுதான் ஆரம்பிச்சிடும். அதுதான் சொல்லுவாங்க. மெஹர்கர் புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த ஒரு இடமாகும். இது பாகிஸ்தான் நாட்டில் பலுச்சிஸ்தான் பகுதியில் உள்ளது. ஓகேங்களா? இதுங்கதான் வேளாண்மை செய்ய ஆரம்பிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? இதுதான் சொல்றாங்க. இந்த ஒரு முக்கியமான ஒரு ப்ரீவியஸ் இயர்ல கேட்டுக்கிறாங்க. அங்க தெருக்கள் வீடுகள் தான் இப்படிதான் இருக்கும். அடுத்த ஒரு முக்கியமான தகவல், செங்கற்கள் சுட கட்டப்பட்ட சுவர்களை கொண்ட தானிய களஞ்சியம் ஒன்று ஹரியானா மாநிலத்தில் உள்ளது. அது ஹரியானா மாநிலத்தில் ராக்கிஹர் அப்படிங்கிற ஒரு பகுதியில தான் ஆக்சுவலா வந்து இது இருக்கும். ராக்கிஹர் அப்படிங்கிற ஒரு பகுதியில தான் பாத்தீங்கன்னா செங்கலால கட்டப்பட்ட தானிய களஞ்சியம் ஒன்று காணப்படும். இது ரொம்ப ஒரு பெரிய ஒரு தானிய களஞ்சியம்.
இதான் அந்த காலத்துல பயன்படுத்தப்பட்ட எடை கற்கள் இதுதான்ப்பா. இப்போ நம்ம ஊர்ல இரும்பால பயன்படுத்துறாங்க. ஆனா இவங்களுடைய காலத்துல இரும்புங்கிற ஒரு உலோகமே கண்டுபிடிக்கல. அதனால இந்த எடை கண்டுபிடிச்சிருப்பாங்க. சரிங்களா? இதுதான் ஆக்சுவலாக அங்கே கிடைக்கப்பட்ட ஒரு சுண்ணாம்பினால் ஆன ஒரு பூசாரி சிலை. இதுதான் வந்து ஒரு எவிடன்ஸா சொல்றாங்க. மக்கள் தான் வாழ்ந்திருப்பாங்க, இப்படிதான் இருந்திருப்பாங்க. ஓகே, மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் பயன்படுத்தப்பட்ட முதல் உலோகம் எதுன்னு கேட்பாங்க, செம்பு. இந்த முதல் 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 இந்த விஷயங்களை தான் நல்லா படிச்சுக்கோ. முதன் முதலில் மனிதன் பழக்கப்படுத்திய விலங்கு நாய். முதன் முதலில் மனிதன் கண்டுபிடித்த ஒரு உலோகம்னா அது செம்பு. முதன் முதலில் மனிதன் கண்டுபிடித்த ஒரு மிகப்பெரிய ஒரு பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவி அப்படின்னா அது சக்கரம். ஓகே, இந்த மாதிரி முதல் அப்படிங்கிற வார்த்தையை நல்லா படிச்சுக்கோங்க. அப்ப இரும்பு வந்து ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கிறாங்கன்னா இரும்பு வந்து லேட்டரா சிந்து சமவெளிகளா முடிஞ்சதுக்கு அப்புறம் வேத காலம்ங்கிற ஒரு காலம் ஆரம்பிக்கும் போதுதான் இந்தியாவில இரும்பு அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிச்சிருப்பாங்க. அப்போ ஒரு காலத்துலதான் வெறும் கல்லால செஞ்ச ஆயுதங்கள் தான் பயன்படுத்துறாங்க. வெறும் கல்லை மட்டுமே பட்டை தீட்டி அதை ஆயுதமா வெட்டுவதற்கும் கிழிப்பதற்கும் பயன்படுத்திப்பாங்க. ஓகே, அதுக்கப்புறம் என்னதான் பயன்படுத்துறாங்க அப்படின்னா உலோகத்தை செம்புங்கிறத கண்டுபிடிச்சு அதை பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியமானது பாருங்க. அதாவது சிந்து சமவெளி நகரத்திலேயே மிகப்பெரிய நகரம் என்று அழைக்கப்படக்கூடியது பாத்தீங்கன்னா மொஹஞ்சாந்தாரம். இதை ஒரு சினிமா பாடலை கூட கேள்விப்பட்டிருப்பீங்க, மொஹஞ்சாந்தாரம். வெண்கலத்தால் ஆன இந்த பகுதியில வெண்கலத்தால் ஆன சிறிய பெண் சிலை கிடைத்தது. நடன மாது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பெண் சிலை இப்படிதான் இருக்கும். அந்த பெண் சிலை வெண்கலத்தால் ஆனது ஒரு சிறிய பெண் சிலை, நடன மாது என்று குறிப்பிட்ட சிலை. இந்த சிலையை பார்த்த ஜான் மார்ஷல் முதலில் இந்த சிலையை நான் பார்த்த பொழுது இது வரலாற்றுக்கு முந்தைய காலத்தில் உருவாக்க முறையை சார்ந்தது என்று நம்புவதற்கு ரொம்ப கடினமா இருந்தது. யோசிச்சு பாருங்க, அந்த காலம் 5000 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு சிலையை வந்து செய்ய முடியுமா? எந்த ஒரு டெக்னாலஜி எதுவுமே இல்லாம செஞ்சிருக்காங்க. ஓகேங்களா? என்று நம்புவதற்கு கஷ்டமா இருந்தது சொல்றாரு. ஏனெனில் இது போன்ற உருவாக்க பண்டையமாக்கப்பட்ட கிரேக்க காலம் வரை இது தெரியவில்லை. ஓகேங்களா? இதே மாதிரி கிரேக்க காலம் வரைக்கும் இது தெரியவில்லை. இவை ஏறத்தாழ 3000 ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பவே ஜான் மார்ஷல் சொல்லிட்டாரு. எப்போ? கிட்டத்தட்ட 1940கள்ல 50கள்லயே சொல்லிட்டாரு. ஓகேங்களா? அடுத்து என இருக்கலாம் என்று நினைத்தேன், இச்சிலை அக்காலகட்டத்தில் உரியதாக இருந்தன என்றார். ஓகேங்களா? ரைட். இதோட நம்ம இது இந்த சிக்ஸ்த்துல இந்த லெசன் டாபிக்கை முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோல நம்ம இந்த லெசனுக்கு வந்து கண்டினியூ பண்ணலாம். ஓகே, நிறைய விஷயங்கள் அடுத்த தகவல் இருக்குது. போன வீடியோ பார்த்துருப்பீங்க, இந்த வீடியோ பார்த்துக்கோங்க. பார்த்து கொஞ்சமா நோட்ஸ் எழுதிக்கோங்க, நல்லா லிசன் பண்ணிக்கோங்க. ஒரு தடவை ரெண்டு தடவை ரிவைண்ட் பண்ணி பாருங்க. அப்பதான் அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நம்ம மனசுக்குள்ள ஆழமா பதியும். எல்லாமே முக்கியமா கேள்வி கேட்கக்கூடிய பகுதிகள் எல்லாமே. ஓகேங்களா? Thank you.